வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது 2024ஆம் ஆண்டு டிசம்பர் மாத ரிஷபராசி பலன் பகுதி 1. இந்த கார்த்திகை மாதம் 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை முதல் மார்கழி மாதம் 16ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை வரை உள்ள டிசம்பர் மாத ரிஷபராசி பலன் பற்றி இப்பதிவில் நாம் விரிவாக பார்ப்போம். டிசம்பர் மாதம் 16ஆம் தேதி திங்கட்கிழமை அன்று தமிழ் மாதமான மார்கழி மாதம் பிறக்கிறது. இந்த பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. டிசம்பர் மாதம் 2024 ரிஷபராசி பலன். பொதுவாக இந்த டிசம்பர் மாதம் முழுவதும் சனி பகவான் ரிஷபராசி மக்களின் அவரது ராசிக்கு 10ஆம் வீட்டிலும் முதல் வீட்டில் குரு பகவான் வியாழனும் இருக்கிறார்கள். ராகு பகவான் 11வது வீட்டில் வாசம் செய்கிறார். கேது பகவான் 5ஆம் வீட்டில் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் வாசம் செய்கிறார். ஆகையால் இந்த கிரகங்கள் யாவும் ரிஷபராசியை பொறுத்து அந்தந்த வீட்டுகளில் வாசத்தில் இருக்கிறார்கள். மற்றும் முதல் மற்றும் 6ஆம் வீடுகளின் அதிபதியான சுக்கிரன் முறையே 9 மற்றும் 10ஆம் வீடுகளில் அமரக்கூடிய சூழ்நிலையிலும் இதன் காரணமாக இந்த மாதத்தில் ரிஷபராசி மக்கள் அதிக தொலைதூர பயணங்களை மேற்கொள்வதற்குண்டான சூழல்கள் இருக்கிறது. மேலும் ரிஷபராசி மக்கள் தங்களின் ஆன்மீக விஷயங்களில் அதிக ஆர்வத்தை வளர்த்துக் கொள்வதுடன் அதன் தொடர்பான பயணங்கள் இந்த மாதத்தில் உங்களுக்கு சாத்தியமாகும். செவ்வாய் பகவான் ஒரு ஆற்றல் மிக்க கிரகமாக இருக்கிறார். மற்றும் இவர் உங்களின் 7வது மற்றும் 12ஆம் வீடுகளின் ஆட்சியாளர். தற்சமயம் செவ்வாய் பிற்போக்கு இயக்கத்தின் காரணமாக உங்கள் குடும்பத்தில் உள்ள உறவுகளில், குறிப்பாக உறவுகளின் உடல்நலம் மற்றும் அதற்கு தேவைப்படும் நிதி சம்பந்தமாக தங்களுக்கு சில இறுக்கமான பொருளாதார பற்றாக்குறை சூழ்நிலைகள் உருவாகும். ரிஷபராசி மக்களின் 7வது மற்றும் 12ஆம் வீட்டின் அதிபதியான செவ்வாய் பகவான் டிசம்பர் 7, 2024 முதல் பிப்ரவரி 24, 2025 வரை பிற்போக்கு இயக்கத்திலேயே இருப்பார். இதன் காரணமாக நீங்கள் உங்கள் குடும்பத்திலும் தனிப்பட்ட உறவுகளிலும் சில சிக்கல்களை சந்திக்க நேரிடும். எனவே மேற்கூறிய காலகட்டத்தில் ரிஷபராசி மக்கள் புதிய முதலீடுகள் போன்ற முக்கிய முடிவுகளில் நீங்கள் ஈடுபடுவது நல்லதல்ல.
மேற்கூறிய காலகட்டத்தில் செவ்வாயின் பிற்போக்கான இயக்கம் காரணமாக உங்களுக்குள் ஆற்றல் மற்றும் உற்சாகமின்மை மற்றும் உறவில் விகாரங்கள், கருத்து சரிவுகள் ஏற்படலாம். இவை யாவும் ரிஷபராசி மக்களின் குடும்பத்தில் மற்றும் உங்களின் வாழ்க்கை துணையுடன் உருவாவதற்கான சாத்தியக்கூறும் இருக்கிறது. எதற்கும் நீங்கள் தயாராக இருந்து அவற்றை எதிர்கொள்ள வேண்டும். மற்றும் தங்களின் எல்லா விஷயங்களையும் அப்படியே வைத்துவிட்டு இறுதி நிலையை அடைய நிறைய நீங்கள் திட்டமிட வேண்டும். செவ்வாய் கிரகத்தின் பிற்போக்கு இயக்கத்தின் போது நீங்கள் சில நேரங்களில் ஒரு வேகத்தில் எடுக்கக்கூடிய முடிவுகளை தொடர்வீர்கள். இதன் காரணமாக நீங்கள் சில பிரச்சனை சிக்கிக்கொள்வதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகையால் ரிஷபராசி மக்கள் எதிலும் அவசரம் காட்டாமல் சிந்தித்து பொறுமையாக நிதானமாக செயல்பட வேண்டிய நேரம் என்பதை மறக்க வேண்டாம். பங்கு கூட்டாண்மை மற்றும் உறவுகளில் பிரச்சனைகள் உருவாகும் சூழல் இருக்கிறது. குறிப்பாக ரிஷபராசி மக்கள் தங்கள் வியாபாரத்தில் ஈடுபட்டிருந்தால் வியாபாரம் சம்பந்தமாக ரிஷபராசி மக்களுக்கு கலவையான முடிவுகள் உருவாகும். சூரிய பகவான் டிசம்பர் 15, 2024க்கு பிறகு தங்களுக்கு 8வது வீட்டில் இருப்பார். 4ஆம் வீட்டு அதிபதியான சூரியன் பரம்பரை வடிவில் எதிர்பாராத மூலங்களிலிருந்து உங்களுக்கு ஆதாய பலன்களும் பணமும் சொத்தும் வரக்கூடிய சூழலும் இருக்கிறது. அதே நேரத்தில் உங்கள் குடும்பத்திற்கு அதிக செலவுகள் செய்வதன் மூலம் நீங்கள் உங்களை அறியாமலே சில நேரங்களில் சிக்கலில் சிக்கக்கூடிய சூழலும் இருக்கிறது. சூரியனின் இருப்பிடம் காரணமாக தங்களின் குடும்ப பெரியவர்களுடனும் உங்கள் தந்தையுடனும் நீங்கள் உறவு சிக்கல்களை எதிர்கொள்வது போல் குடும்ப உறுப்பினர்களுடனான உறவுகளுடன் நீங்கள் சிரமங்களை எதிர்கொள்ள நேரிடும். ஆகையால் யாவற்றிலும் சற்று கவனமாக சிந்தித்து நிதானமாக செயல்படுங்கள். அதில் வெற்றி பெறுவதற்குண்டான வழியை நீங்கள் பெறுவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். ரிஷபராசி மக்களின் தொழில் சார்ந்து பார்க்கும் பொழுது 2024 டிசம்பர் மாதத்தின் ஜாதகத்தின்படி சனி பகவான் 10ஆம் வீட்டில் இருக்கிறார். இந்த 10ஆம் வீடு ரிஷபராசி மக்களின் தொழிலுக்கு கர்மஸ்தானமாக இருக்கிறது. ரிஷபராசி மக்களுக்கு 9 மற்றும் 10ஆம் வீட்டிற்கு அதிபதியான சனி பகவான் ஒரு அதிர்ஷ்டமான கிரகம் மற்றும் இயற்கையில் ரிஷபராசி மக்களுக்கு இவர் யோக கிரகம் என்று கூறப்படுகிறார். இந்த யோக கிரகத்தின் குணத்தாலும் தற்சமயம் 10ஆம் வீட்டில் சனி பகவான் தனது நேரடி இயக்கத்தில் இருப்பதாலும் ரிஷபராசி மக்களின் தொழில் மற்றும் வேலையில் அது சார்ந்த நிலை இந்த ரிஷபராசி மக்களுக்கு நன்றாக பலன் தரும் வகையில் இருக்கும். ரிஷபராசி மக்கள் தங்களின் தற்போதைய வேலையில் நன்றாக பசைபோல் ஒட்டி கொண்டு செயல்படுவார்கள். மற்றும் ரிஷபராசி மக்களின் கடின உழைப்பு, வேலையில் உள்ள அர்ப்பணிப்புடன் இணைந்து செயல்படும் தன்மை இவை யாவையும் ரிஷபராசி மக்கள் மகிழ்ச்சி கடலில் மிதப்பார்கள் என்று நம்பலாம்.
பொதுவாக அதிர்ஷ்டகரமான குரு பகவான் வியாழன் சனியால் ஆளப்படும் 9ஆம் வீட்டில் செல்வாக்கு செலுத்துவதால் உங்கள் வேலைக்கான அர்ப்பணிப்பு வடிவத்தில் உங்கள் கடின உழைப்பை பொறுத்து நல்ல அதிர்ஷ்டத்தை பெற வாய்ப்புகள் ஏராளம் இருக்கிறது. ரிஷபராசி மக்கள் இந்த அர்ப்பணிப்பு மற்றும் அவர்களின் செயல்திறனை கௌரவிக்க ரிஷபராசி மக்களுக்கு பதவி உயர்வு மற்றும் பிற சிறப்பு சலுகைகளும் அனுகூலத்தையும் பெற வழிவகுக்கும். ரிஷபராசிக்கு 11ஆவது வீட்டில் ராகுவினிடம் வெளிநாட்டு பயணங்கள் மூலம் எதிர்பாராத அதிர்ஷ்டத்தையும் நன்மைகளையும் நல்ல ஆதாய பலனையும் சந்திக்க வைக்கும். அதனால் குடும்பமும் நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள் மற்றும் உங்கள் தொழிலில் நீங்கள் கொண்டுள்ள ஆசைகளை நிறைவேற்ற இந்த நேரத்தில் முடியும். ரிஷபராசி மக்களின் 11வது வீட்டில் ராகுவின் இருப்பிடம் உங்கள் புத்திசாலித்தனத்தை மேம்படுத்தும் மற்றும் உங்கள் வாழ்க்கையை பொறுத்தவரை அர்த்தமுள்ள முடிவுகளை தொடர உங்களை வழிநடத்தும் என்று நம்பலாம். இந்த மாதத்தில் நீங்கள் வியாபாரம் செய்கிறீர்கள் என்றால் 11ஆம் வீட்டில் ராகு அமர்ந்திருப்பதால் இந்த மாதத்தில் நீங்கள் நன்றாக பணத்தில் சேமிப்பில் செழிப்பீர்கள். ரிஷபராசி மக்களின் அடையாளத்தை பொறுத்து 5வது வீட்டின் மீது குரு பகவானின் வியாழனின் அம்ச பார்வை இருப்பதால் வணிகத்தில் நன்கு பிரகாசிக்க முடியும். அதனால் நல்லதொரு பலனை பெறுவீர்கள் மற்றும் உங்கள் வணிகத்திற்காக நீங்கள் ஒரு சிறப்பு எம்பளத்தை உருவாக்கலாம். வியாபாரத்தில் உங்கள் உத்திகள் யாவும் உங்கள் போட்டியாளர்களை தாண்டி செல்ல உங்களை வழிநடத்தும். ரிஷபராசி மக்களின் பொருளாதார நிதி சார்ந்து பார்க்கும்போது இந்த ராசியின் கீழ் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் பொருளாதார நிதி வாழ்க்கையை பொறுத்தவரை மிதமானதாக இருக்கும் என்று கணிக்கப்படுகிறது. 8ஆம் வீட்டு அதிபதியான குரு பகவான் வியாழன் ரிஷபராசியை பொறுத்து வரை ரிஷபராசியை ஏதாவது முதல் வீட்டிலே அமர்ந்திருப்பது இதற்கு காரணமாக இருக்கிறது. ரிஷபராசியின் மீது குரு பகவான் வியாழன் அமர்வது உங்களுக்கு அதிக செலவுகளையும் கொண்டு வந்து சேர்ப்பார் என்று தெரிகிறது. ஆகவே பணத்தை மிச்சப்படுத்த குறைந்த வாய்ப்புகளை தரக்கூடும். அதில் நீங்கள் கவனமுடனும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும். வியாழனுடைய தன்மையால் உங்களுடைய செயல்பாடுகள் யாவும் நலமாகவும் முன்னேற்றம் நிறைந்ததாக இருக்க வேண்டிய நீங்கள் அதற்காக சற்று சிந்தனையுடன் செயல்பட வேண்டிய சூழல் இருக்கிறது. இருப்பினும் கவலைப்படாமல் உங்கள் தொழிலில் நீங்கள் அக்கறையுடன் செயல்பட்டால் உங்களுக்கு கர்மஸ்தானத்திற்கும் சனி பகவான் உங்களுக்கு நல்லதொரு வருமானத்தை தந்து உங்களுடைய பொருளாதாரம் மேம்பட அவர் வழிவகை செய்வார் என்று நம்பலாம். அடுத்து முக்கியமாக மற்றுமுள்ள ரிஷபராசி மக்களின் காதல், திருமணம், தனிப்பட்ட உறவுகள், குடும்பம், நண்பர்கள், ஆரோக்கியம் மற்றும் பரிகார ஆலோசனை கணிப்புகளை அடுத்த பதிவு பகுதி 2இல் பார்த்து கேட்கவும். இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திரகாத்துராயில் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யம் பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நம் குடும்ப மூத்தோர்களை மனமுவந்து வணங்குவோம். வணக்கம், நன்றி.